சற்று முன் வெளியான தகவல், கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் உங்களுக்கு ரூபாய் 1000ஆனது வரவில்லையா? இதை பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரூபாய் 1000ஆனது உங்களுக்கு கிடைக்கும். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டமானது கடந்த வெள்ளிக்கிழமையன்று விரிவாக்கம் செய்யப்பட்டது. ஒருவேளை நீங்கள் இந்த முறை விண்ணப்பம் செய்து பணம் வரவில்லை என்றால் எளிதாக நீங்கள் மேல்முறையீடு செய்யலாம். அதன் மூலம் நீங்கள் பணமும் பெற முடியும். அது எப்படி என்று இங்கே பார்ப்போம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தகுதியிருந்தும் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்ட பெண்களுக்கு மேல்முறையீடு செய்ய தமிழக அரசு வாய்ப்பளித்துள்ளது. தகுதி வாய்ந்தவர்கள் விண்ணப்பம் மறுக்கப்பட்டிருந்தால் அதற்கான முழுமையான நடைமுறையை அரசு வெளியிட்டுள்ளது. எப்படி மேல்முறையீடு செய்வது என்று நீங்கள் கேட்டால், நீங்கள் உங்கள் மேல்முறையீடு மனுக்கள் உங்கள் உள்ளூர் கிராம நகர் அலுவலர்களிடம் கொடுக்கலாம் அல்லது மகளிர் நல தனி வட்டாட்சியரை அணுகலாம். இதன்பின் மேல்முறையீடு மனுக்கள் சம்பந்தப்பட்ட வருவாய் கோட்டாட்சியரின் சீராய்வுக்கு அனுப்பப்படும். அதிகாரிகள் ஆவணங்களை மீண்டும் சரிபார்த்து விண்ணப்பதாரரின் தகுதியை முடிவு செய்வார்கள். சிறு பிழைகள் அல்லது ஆவண முரண்பாடுகளால் தகுதியான பெண்கள் யாரும் விடுபடாமல் இருக்க இம்முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. ஆகையால் பொதுமக்கள் வசதிக்காக இ-சேவை மையங்கள் மூலமாகவும் மேல்முறையீடுகளை சமர்ப்பிக்க அரசு வழிவகை செய்துள்ளது. அரசு அலுவலகங்களுக்கு நேரில் செல்ல முடியாத பெண்களுக்கு தங்கள் அருகில் உள்ள மையங்கள் மூலம் இதில் வழியாக மேல்முறையீடு செய்யலாம். ஆகையால் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் தமிழக அரசின் முக்கிய நலத்திட்டம். இந்த மேல்முறையீடு அமைப்பு தகுதியுள்ள ஒவ்வொரு பெண்ணும் இத்திட்டத்தில் பலனை சிரமமின்றி பெறுவதை உறுதி செய்கிறது. விண்ணப்ப நிலை குறித்த முக்கிய குறுஞ்செய்திகளை தவறவிடாமல் இருக்க கைபேசி எண்களை எப்போதும் செயல்பாட்டில் வைத்திருக்க அரசு வலியுறுத்தி உள்ளது. இதனால் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டமானது தமிழ்நாட்டில் உள்ள தகுதியுள்ள குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000 நிதி உதவியை வழங்குகிறது. முன்னதாக நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் ஏராளமான பெண்கள் இத்திட்டத்திற்காக விண்ணப்பித்திருந்தனர். அங்கு அதிகாரிகள் விண்ணப்பங்களை பெற்று தகுதியை சரிபார்த்தனர். இந்த முகாம்களில் பெறப்பட்ட விண்ணப்பங்களை அனைத்தும் அதிகாரிகள் தீவிரமாக ஆய்வு செய்தனர். ஆவணங்கள், வருமான விவரங்கள் மற்றும் குடும்ப நிலையை கவனமாக சரிபார்த்து தகுதியான பயனாளிகள் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்படுவதை உறுதி செய்தன. இந்த விரிவான சரிபார்ப்புக்கு பிறகு புதிதாக தகுதியானோர் பட்டியலை தமிழக அரசு இறுதி செய்தது. இதில் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு அவர்களின் பதிவு செய்யப்பட்ட அலைபேசி எண்களுக்கு குறுஞ்செய்திகள் அனுப்பப்பட்டன. இச்செய்தியானது அவர்கள் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாகவும் டிசம்பர் 13ஆம் தேதி முதல் உதவித்தொகை வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. இந்த மகளிர் உரிமை தொகை மேல்முறையீடு பொறுத்தவரை விண்ணப்பித்த அனைவருக்கும் விண்ணப்பத்தின் நிலை குறித்த குறுஞ்செய்தி, அதாவது SMS மூலமாக அனுப்பப்பட்டு தற்போது பணம் அனுப்பப்பட்டு விட்டது. விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டிருந்தால் அதற்கான காரணம் குறுஞ்செய்தியில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கும். இது விண்ணப்பதாரர்கள் குறைகளை அறிந்து மேல்முறையீடு செய்வதற்கு முன் சரி செய்ய உதவும். ஆகையால் மேல்முறையீடு செய்ய விரும்பும் விண்ணப்பதாரர்கள் தங்கள் பகுதி மகளிர் நலத்திட்ட தங்கள் பகுதி மகளிர் நல தனி வட்டாட்சியரை அணுகலாம். குறுஞ்செய்தி கிடைக்கப்பெற்ற 30 நாட்களுக்குள் மேல்முறையீடை செய்ய வேண்டும். நிராகரிப்பு செய்தியுடன் சென்று அதிகாரியின் அறிவுரைகளை பின்பற்றவும். அதே சமயம் தமிழ்நாட்டில் இப்போது பெண்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000 உரிமைத்தொகை வழங்கப்படுகிறது. இந்த நிலையில் மகளிர் உரிமைத் தொகை திட்ட விரிவாக்கம் வெள்ளிக்கிழமையன்று நடைபெற்றது.
தமிழ்நாடு அரசு சார்பில் பெண்களுக்கு மாதந்தோறும் ரூ.1000 உரிமைத்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் இரண்டாவது கட்ட விரிவாக்கம் நிகழ்ச்சி சென்னையில் நடைபெற்றது. அப்பொழுது மு.க. ஸ்டாலின் பேசியதாவது: எல்லோருக்கும் எல்லாமும் என்ற சமத்துவ சமுதாயம் வர வேண்டும் என்பதே எங்கள் லட்சியம் என்ற முதல்வர் ஸ்டாலின், இந்த நிகழ்ச்சியில் தன்னம்பிக்கை கதைகளை கேட்டு நெகிழ்ந்து போனேன் என்றும், அரசின் திட்டங்கள் என்பது கொள்கை சிந்தனையின் செயல் வடிவாகும் என்றும் பேசினார். மற்ற மாநிலங்களும் கூட உரிமைத்தொகை திட்டத்தை செயல்படுத்தி உள்ளன என்று அவர் கூறினார். இதுவே உரிமைத்தொகை திட்டத்தின் மாபெரும் வெற்றி என்றும், மக்கள் திட்டங்களை இலவசங்கள் என கொச்சைப்படுத்துவோர் கூட இதை செயல்படுத்துகிறார்கள் என்றும் தெரிவித்தார். மேலும் இப்போது மொத்தம் 10 மாநிலங்களில் உரிமைத் தொகை திட்டத்தை செயல்படுத்தப்பட்டுள்ளன என்ற முதல்வர் அந்த மாநிலங்களையும் பட்டியலிட்டார். இந்த ரூ.1000 உரிமைத் தொகை என்பது தொடக்கம்தான் என்ற முதல்வர் ஸ்டாலின், தலைநிமிரும் தமிழ்நாட்டில் பெண்கள் உயர்ந்து நடைபோட நிச்சயம் உரிமைத் தொகை உயரும் என்றும் அவர் தெரிவித்தார். இது தொடர்பாக அவர் மேலும் பேசுகையில், நாம் வாழும் சமூகம் சாதி, மத, இன, மொழி, பாலின பாகுபாடு இல்லாமல் எல்லோருக்கும் எல்லாம் என்ற சமத்துவ சமுதாயமாக இயங்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய லட்சியம். அதனால்தான் 2021 மே 7ஆம் தேதி நாள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக நான் பொறுப்பேற்றவுடனே நம்முடைய அரசு திராவிட மாடல் அரசு என்று சொல்லி ஏராளமான முன்னோடி திட்டங்களை செயல்படுத்த தொடங்கினேன். தமிழ்நாட்டில் இருக்கும் 1,30,69,831 சகோதரிகளுக்கு 1000 ரூபாய் மாத மாதம் தொடர்ந்து கிடைக்கும். தலைநிமிரும் தமிழ்நாட்டில் பெண்கள் உயர்ந்து நடைபோட நிச்சயம் உரிமைத் தொகையும் உயரும், பெண்களின் உரிமையும் உயரும் என்றார். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்கள் தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.